நம்ம உலகநாயகனோட திரைப்படம் தக் லைஃப் அடுத்து வெளிவரப்போகிற திரைப்படம். தக் லைஃப்க்கு வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகுறதுல ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. அதுதான் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுறதுல ப்ராப்ளம். கர்நாடகம் அப்படின்றது வந்து தமிழ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மொழி கன்னடம் அப்படின்றது சொல்லியிருக்காரு. ஸோ இதனால தான் வந்துட்டு கர்நாடகாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு பெரும் பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்போவுமே வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் டைம் வந்துட்டு தாரோம் கமலஹாசனுக்கு. ஸோ அவர் வந்து கன்னடம் பற்றி பேசினது தப்பு, கன்னடம் வந்து தமிழ்ல இருந்து வந்த மொழி கிடையாது அப்படின்றத ஒத்துக்கணும், அப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா, நான் முன் வச்ச கால பின் வைக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு நான் பேசினது கரெக்டு, கண்டிப்பாக தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்துட்டு பிறந்துச்சு, நான் வந்து ரிட்டர்ன் வாபஸ் வாங்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் வந்துட்டு கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது. தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் ஜனநாயகன் எச் வினோத்தோட இயக்கத்தில் நடிச்சிட்டு வராரு. திரைப்படத்து மேல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. காரணம் கடைசி திரைப்படம், நிறைய பேச்சுக்கள் வதந்திகள் வந்துச்சு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து கடைசியாக ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு நடிப்பாரு அப்படின்ற மாதிரி இருந்துமே வந்து இல்லை, அவர் வந்துட்டு இதுதான் கடைசி திரைப்படம், அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இப்போ போய்கிட்டு இருக்கு. ஸோ படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட பிறந்த நாள் அப்போ எந்த ஒரு அப்டேட்டுமே வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாலும் தளபதி விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லரை வெளியிட்டதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். தளபதி விஜய் வந்து எந்த அப்டேட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னான்னு ஒரு தகவல் வந்து வெளியாச்சு. பட் இருந்துமே தளபதி விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு அப்டேட் வந்துட்டு வருது. ஸோ ரசிகர்கள் அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ட்ரெய்லர் எந்த மாதிரி இருக்க போகுது. மணிரத்னம், உலகநாயகன் கமல்ஹாசன் அதே மாதிரி எஸ்டிஆர், த்ரிஷா, அபிராமி இவங்களோட காம்போல உருவாகியிருக்க திரைப்படம் தக் லைஃப் திரைப்படம். திரைப்படம் ஜூன் மாதம் வெளிவரப்போற நிலையில இப்போ பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்துட்டு வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு ட்ரெய்லருக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா சிம்புவோட கதாபாத்திரம் வந்துட்டு உலகநாயகனோட கதாபாத்திரத்துக்கு நிகரான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அப்படி இருக்கும்போது இதுவரையான எஸ்டிஆரோட பயணங்கள்ல திரைப்பயணங்கள்லயே அதிகமாக சம்பளம் இந்த திரைப்படத்துக்கு தான் வாங்கியிருக்காரு அப்படின்றதையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் வந்துட்டு தக் லைஃப் திரைப்படத்துக்காக நாற்பது கோடி ரூபாயை சம்பளமாக வாங்கியிருக்காராம். இதுவே அவர் திரைப்பயணத்தில் அதிகமாக சம்பளம் வாங்கியிருக்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. ஏன்னா அவரோட கதாபாத்திரம் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு, உலகநாயகனுக்கு நிகராக வந்துட்டு நடிச்சிருக்காரு அப்படின்றதால இந்த அளவு சம்பளம் வந்துட்டு எஸ்டிஆருக்கு கொடுத்துருக்காங்க.